வணக்கம் நண்பர்களே, 100 நாள் 100 கதை தொடரில் இன்று 20வது கதை. அந்த ஆராய்ச்சி கூடத்தோட விஞ்ஞானி ஒருவர் தன்னோட மேலதிகாரி கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் மாலையில சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு அனுமதி கேட்டார். மேலதிகாரியும் காரணம் கேட்க தன்னோட பிள்ளைகளை கண்காட்சிக்கு அழைத்து செல்வதா சொன்னாரு. உடனே அந்த மேலதிகாரியும் அனுமதி கொடுத்துட்டாரு. தன்னோட வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு மணியை பார்க்க அது 8:30ன்னு காமிச்சுது. போச்சு, இன்னைக்கு வீட்டுல ஒரு கலாட்டா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த விஞ்ஞானி வீட்டுக்கு போய் பார்த்தார். அங்க வீடு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. மனைவி மட்டுமே இருந்தாங்க. குழந்தைகள் எங்கன்னு தெரியல. உடனே அவர் மனைவியை பார்த்து குழந்தைங்கெல்லாம் எங்கன்னு கேட்க, கண்காட்சிக்கு தான் உங்களோட உயர் அதிகாரி மாலையே வந்து அழைச்சிட்டு போனாருன்னு மனைவி சொன்னாங்க. நடந்தது இதுதாங்க. மாலையில இவர் வேலையில மூழ்கி இருக்கிறத பார்த்த அந்த உயர் அதிகாரி அவரையும் தொல்லை செய்யாம குழந்தைங்களோட ஆசையையும் வீணாக்காம தானே அழைச்சிட்டு போக முடிவு பண்ணி வீட்டுக்கு வந்து குழந்தைகளை அந்த கண்காட்சிக்கு அழைச்சிக்கிட்டு போயிருந்தாரு. அந்த உயர்ந்த அதிகாரி யார் தெரியுமா? நம்மளோட டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள்தான்.